அனைவருக்கு வணக்கம் சற்று மங்கலைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபா மறுக்காம பாருங்க உங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பலத்திற்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போக alam தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் தமிழ்நாடு கேரளா கர்நாடகா குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள் பல்வேறு இடங்கள் சாலை முதல் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டுள்ளது குறிப்பாக தமிழகத்தில் இதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இன்றைய நாட்கள் தமிழகத்தில் எட்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழக பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கீழக்கு சுழற்சியின் காரணமாகவும் மேற்கு இசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் போதில் பெரும்பாலான மாவட்டங்கள் இடியிடம் கூடிய கனமழை பெய்யும் து நாளை திண்டுக்கல் காஞ்சிபுரம் விழுப்புரம் ராணிப்பேட்டை செங்கல்பட்டு திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்களும் கனமழை பெய்ய தற்போது அறிவிப்புகள் வெளியாகிறது அதன்படி தமிழகத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் போதில் அநேக மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யும் அறிவிக்கப்பட்ட நாளை நாட்கள் மலையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் மற்றும் கல்லூரில் விடுமுறை விடப்படும் தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவு குறிப்பாக தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் மேகமூட்டத்தில் அவ்வப்போது கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து அறிவிக்கப்பட்ட நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் போதி மன்னர் வளைகுடா குமர்கடல் போதியில் சூறவழி காட்டு